மூசா, ஃபாட்டு இவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாட்டுல பதினாறு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் அறுபத்தி நாலு இதுக்கான காரணிய எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மூசா காரணிப்படுத்தின கணக்கீட்டு முறை, அப்புறம் இது ஃபாட்டு காரணிப்படுத்தின கணக்கீட்டு முறை. ஆக யார் செஞ்ச வெளிப்பாடு பதினாறு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் அறுபத்து நாலுக்கு சமமா இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை நீங்களாவே காணொளியை நிறுத்திட்டு நீங்களே செஞ்சு பார்க்கணும். சரி, உங்களுக்கு தேவையான நேரத்தை கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இங்க யார் செஞ்ச சமன்பாடு பதினாறு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் அறுபத்தி நாலுக்கு சமமா இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு நாம இவங்க ரெண்டு பேர் செஞ்ச கணக்கையும் தனித்தனியா பார்க்கணும். இதுல முதல்ல மூசா எந்த முறையில விடைய கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். பதினாற காரணிப்படுத்தினதுக்கு அப்புறமா அவருக்கு மாறுபட்ட அடுக்ககங்கள் மீதமா இருந்திருக்கு. சரி, இப்போ இதையே நம்மளால செய்ய முடியுமான்னு பார்த்துருவோமா? இப்ப நாம கொடுக்கப்பட்ட வெளிப்பாட்டை எடுத்து எழுதிக்குவோம். பதினாறு பெருக்கல் எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் பதினாறு பெருக்கல் நாலு இப்படி எழுதிக்கலாம். இப்படி எழுதுனா தான் பதினாறை காரணிப்படுத்தினது எப்படின்னு நமக்கு தெளிவா புரியும். இது பதினாறோட மடங்குக்கு சமமாக கூடியது, சரிதானே? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எக்ஸ் அடுக்கு ரெண்டு, அதாவது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் நாலு, அதுக்கப்புறமா எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் நாலு. இது இங்க இருக்கக்கூடிய ஸ்கொயர்னு சொல்லப்படுற எக்ஸ் அடுக்கு ரெண்டுல இருந்து மாறுபட்டது. அதனாலதான் இந்த பகுதியை இங்க மூல பதினாறா காரணிப்படுத்திட்டு அடுத்து இருக்கிற இதோ இந்த பகுதியை எக்ஸ் கூட்டல் ரெண்டு மடங்கு எக்ஸ் கழித்தல் ரெண்டு அப்படின்னு எழுதிக்கலாம். எக்ஸ் கூட்டல் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் கழித்தல் ரெண்டு. இதன்படி எக்ஸின் அடுக்கு ரெண்டு கழித்தல் நான்குல இருந்து எக்ஸ் கூட்டல் ரெண்டு முறை எக்ஸ் கழித்தல் அப்படின்னு போனா அதுல ஒரு அர்த்தமும் இருக்காது. இப்போ இதை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஏ அடுக்கு ரெண்டு கழித்தல் பி அடுக்கு ரெண்டு அப்படிங்கிற வடிவத்துல இது இருக்குது. அப்படின்னா இது நமக்கு ஏ கூட்டல் பி பெருக்கல் ஏ கழித்தல் பி கொடுக்கும். மௌசாக்கு கிடைச்ச வெளிப்பாடும் ரொம்ப சரியா அதையே தான் குறிக்குது. மௌசாக்கு கிடைச்ச இந்த வெளிப்பாடு பதினாறு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் அறுபத்து நாலுக்கு சமமா இருக்கும். அடுத்ததா இப்ப நாம ஃபாட்டு என்ன பண்ணிருக்காருன்னு பார்ப்போம். ஃபாட்டு பதினாறுல இருந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு காரணிப்படுத்தவே இல்லை. நாம பதினாற காரணிப்படுத்தல அப்படின்னாலும் மூல வெளிப்பாட்டோட தன்னளவுல மாறுபட்ட அடுக்குகள் அப்படிங்கிறத ஃபாட்டு புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தெரியுது.
சரி, இப்ப இதையத்தான் நான் மறுபடியும் எழுதிக்க போறேன். பதினாறு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் அறுபத்தி நாலு அப்படின்னு எழுதிக்கிறேன். இந்த இடத்துல பதினாறு எக்ஸ் அடுக்கு ரெண்டு அப்படிங்கிறதும் நாலு எக்ஸ் முழு அடுக்கு ரெண்டு கழித்தல் எட்டின் அடுக்கு ரெண்டு, இது ரெண்டும் சம மதிப்பு தான். அப்படின்னா நாம இப்படி எழுதுனா இது மாறுபட்ட அடுக்கு அப்படிங்கிறது தெளிவா புரியுது. நான்கு எக்ஸ் கூட்டல் எட்டு பெருக்கல் நான்கு எக்ஸ் கழித்தல் எட்டு அப்படின்னு ஆயிடும். மறுபடியும் இதுதான் கடைசி படிநிலை அப்படின்னு நாம செஞ்சோம் அப்படின்னா இது முற்றிலுமா பொருத்தம் இல்லாம இருக்கும். மாறுபட்ட அடுக்குகளை காரணிப்படுத்தக்கூடிய சரியான முறை எது அப்படிங்கிறத நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஆனா ஃபாட்டு சமன்பாடை செஞ்ச முறையை பார்த்தோம் அப்படின்னா அவன் பதினாறு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் அறுபத்தி நாலுக்கு உரிய வெளிப்பாட்டை எப்படி அடைஞ்சான் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியும்.